அரசு அனுமதியின்றி நடத்தும் கோ லிவ் எங்கள் விடுதிகளை குறை கூறுவதா? தங்கும் விடுதிகளை பற்றி தரக்குறைவாக பேசிய கோ லிவ் உரிமையாளரை கண்டித்து தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் கண்டன கூட்டம் சென்னை அண்ணாநகரில் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது, நாட்டில் பல்வேறு வகையான சிறு குறு தொழில்கள் நசுக்கப்படுவதற்கு காரணமாக இருப்பது கார்ப்பரேட் நிறுவனங்களாகும். இந்த வகையில் தங்கும் விடுதிகள் தொழிலை நசுக்குவதற்கும் ஒழிப்பதற்கும் கோ லிவ் என்னும் நிறுவனம் செய்து வருகிறது. தமிழக அரசு தகவல்படி கோ லிவ் நிறுவனத்திற்கு தங்கும் விடுதிகள் நடத்த உரிமம் ஏதும் வழங்கப்படவில்லை என்று அரசு தரப்பு கூறுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கோ லிவ் நிறுவனத்தின் உரிமையாளர் தமிழ்நாட்டில் உள்ள விடுதிகளின் தரத்தை பற்றியும் அவர்கள் சொல்வதற்கு நேர்மாறாகவும், அறைகளை காண்பிப்பது ஒன்றாகவும், பிறகு அறையை ஒதுக்கும்போது வேறாகவும் இருக்கும் என்று தரக்குறைவாக நூறு வருட பாரம்பரியமிக்க பத்திரிகையில் பேசியுள்ளார். இந்த காழ்ப்புணர்வான பேச்சை தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் சங்கம் கண்டிக்கிறது. மேலும் அவருடைய இந்த தரம் தாழ்ந்த பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுவும் நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க பத்திரிகையில் தவறான தகவல்களை பதிவு செய்வது வெளியிடுவது மிகவும் துரதிருஷ்டவசமானது, கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் எங்கள் தொழிலின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவருடைய பேச்சு அமைந்துள்ளது. இதற்காக கோ லிவ் உரிமையாளர் உடனடியாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அவர் அப்படி வருத்தம் தெரிவிக்காத பட்சத்தில் அவருக்கு எதிராக சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு தங்கும் விடுதி உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது.
கூட்டத்தின் போது எங்களுக்கு வந்து பல்வேறு விதமான தகவல்கள். அதில் ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டை பல் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே பல்வேறு விதமான தொழில்கள் நசுங்குவதற்கும் நசுக்கப்படுவதற்கும் காரணமாக இருக்கக்கூடியது கார்ப்பரேட் நிறுவனங்கள். இதனால பல்வேறு விதமான சிறு குறு தொழில்கள் நாள்தோறும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல்வேறு விதமான தொழில்கள் முற்றிலுமாக நசுக்கப்பட்டு இரு குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. அதுபோல ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இன்றைக்கு எங்கள் விடுதிகளை பார்த்து அன்ஆர்கனைஸ்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று கேட்டால் கோலிவ் என்ற பெயரிலே விடுதிகளை நடத்தக்கூடியவர்கள். கோலிவ் என்றால் என்ன? சாரி கோலிவ் என்றால் என்ன? கோலிவில் என்ன நடக்கிறது? கோலிவுக்கு மக்கள் போகலாமா? இதை போன்ற கேள்விகள் பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கின்றது.
அதற்குள்ள நான் வரத்துக்கு முன்னாடி நான் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்ஆர்கனைஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பத்தி சொல்லுவதற்கான காரணம் என்ன? எங்கள் தொழில் நசுக்கப்பட வேண்டுமா? ரெண்டாவது, விடுதிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போட்டோல ஒரு ரூமை போடுவாங்க, நேரா போனா வேற ரூம் கொடுப்பாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டு வார்த்தைகளுமே அவர் திரும்ப பெற வேண்டும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அண்ணா பிஜிஸ் ஆர் அன்ஆர்கனைஸ்ட் என்ற வார்த்தையையும், பிஜிஸ் எல்லாம் வந்து ஒரு ரூமை காமிப்பாங்க ஒரு ரூமை கொடுப்பாங்கன்றதையும் அவர் வந்து திரும்ப பெறணும். அப்படி இல்லைன்னா நான் வந்து இப்ப எல்லாத்தையும் அன்ஃபோல்ட் பண்ணிடுவேன். என்ன பண்ணுவேன், நீங்க என்ன பண்றீங்கன்றது எனக்கு தெரியும், எங்க வீடு அசோசியேஷனுக்கு தெரியும். எல்லாம் என்ன பண்றீங்க? நான் இதே அரசாங்கத்திடம் நான் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றேன். அசோ அரசு தரப்பா என்ன கேட்டேன்? கோலி என்ற பெயர்ல விடுதிகள் நடத்துறாங்களே, அவங்க எல்லாம் எப்படி நடத்துறாங்க, எதை வச்சு நடத்துறாங்கன்னு கேட்டோம். எங்களுக்கு ரைட்டிங்ல கவர்மெண்ட் கிட்ட இருந்து வந்த லெட்டர், எங்களுக்கு ரைட்டிங்ல வந்த லெட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதுவரைக்கும் தமிழகத்தில் கோலி என்ற பெயரில் விடுதிகளை நடத்துவதற்கு யாரும் உரிமம் கோரவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. விடுதிகள் நடத்துவதற்கு உரிமமே கோராத ஒரு நிறுவனம் தமிழகத்தில் நூறு ஆண்டுகளையும் கடந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை மேகசைன், நூறு வருஷத்துக்கும் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மேகசைன். அந்த மேகசைன்ல இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அவரை வந்து ஒரு பேட்டி எடுக்கிறார். அந்த பேட்டியிலே ஒரே ஒரு கேள்வி கூட அந்த பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேட்கவில்லை. என்ன கேள்வி? கோலிவுன்னு நடத்துறீங்களா, கோலிவுன்னா என்ன கேட்க வேண்டியதுதானே. அந்த கேள்வியை நாசுக்காக அந்த ஒரு கேள்வியை லாவகமாக அந்த ஒரு கேள்வியை மட்டும் தவிர்த்து விட்டு மற்ற கேள்விகள் எல்லாம் கேட்கறாங்க. சேஃப்டி இருக்குதா? சேஃப்டி இருக்குது. ஃபுட் இருக்குதா? ஃபுட்டு கிடையாது. கேப்டீரியால வாங்கணும். எல்லா கேள்வியும் கேட்கக்கூடியவங்க அந்த கேள்வி ஏன் கேட்கல? நான் இந்தியாவில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். நீங்கள் கோலிவுக்கு அனுப்புவதாக இருந்தால் அனுப்புங்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு புள்ள, ஹாஸ்டல்ல இருக்கிற புள்ள ஆபீஸ்ல இருந்து வந்து டயர்டா படுத்து தூங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எட்டு மணி வந்து படுத்து தூங்கிடுது. டெய்லி ஒன்பது மணிக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும். ஒன்பது மணிக்கு அந்த குழந்தை
அவங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணலன்னா ஒன்பதரை மணிக்கு அந்த அப்பா அம்மா நம்மளுக்கு எங்களுக்கு போன் பண்ணுவாங்க.
ஹாஸ்டல் உரிமையாளர்
அம்மா பாப்பா வந்துட்டாளா பாருங்க, போன் எடுக்க மாட்டாங்கறா என்னன்னு கேட்பாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்?
அடுத்த செகண்ட் ஓடி போய் அந்த ரூமை தட்டி திறந்துட்டு, அம்மா பாப்பா இருக்கிறியாடா, தூங்குறான், சரி தூங்குறியா தூங்கு. உடனே அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, பாப்பா நல்லா தூங்கிட்டு தான் இருக்கு, ஆபீஸ்ல ஏதோ வேலை அதிகமா இருந்துதான் அதனால படுத்து தூங்குதான். இது போன்ற செயலை செய்யக்கூடிய வேலையை நீங்களால் பண்ண முடியுமா? கோலிவில் செய்ய முடியுமா? நீங்க ஓனர் எங்க இருப்பீங்கன்னு தெரியாது, மேனேஜர் எங்க இருப்பீங்கன்னு தெரியாது, வார்டன் எங்க இருப்பீங்கன்னு தெரியாது. உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான பாண்டும் இருக்காது. Because you are organiser. நாங்க ஆர்கனைசர் கிடையாது, இது குடும்பம்.
இது அசோ எங்களுடைய விடுதி உரிமையாளர்களும் இந்த ஹாஸ்டல்ல தங்குறவங்களும் ஒரு குடும்பமா இருக்கிறோம். அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எங்க பாதுகாப்புல வச்சுட்டு இருக்கோம். அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எங்க பாதுகாப்புல இருக்கிறான். அவனுக்கு தேவையான வேலையெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். டேய் தம்பி அட்வைஸ் பண்றோம். ரெகுலரா அவனை பாக்குறோம். காலையில போறப்போ லேட்டா எழுந்து போனா ஏன் தம்பி நீ ஆபீஸ் போல அப்படின்னு கேட்போம். நைட்டு லேட்டா வந்தா ஏன் லேட்டா வர, என்ன பிரச்சனை உனக்கு, அப்பா கிட்ட சொல்லட்டுமா அம்மா கிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். இது போன்று ஒரு குடும்பமாக அந்த குழந்தைகளை நல்வழிப்படுத்தி அவர்களும் சம்பாதித்து அவர்கள் குடும்பத்தையும் வளர்த்து நாட்டையும் வளர்ப்பதற்கான காரியங்களை பண்ணக்கூடிய ஒரு பிஜி ஹாஸ்டல் நடத்துற எங்களை பார்த்து அன்ஆர்கனைஸ்டுன்னு சொல்றதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கின்றது? ஓகே, ஒத்துக்கிறேன். சட்ட பிரகாரம் சட்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஓட்டையினால நீங்க வெளியே வரீங்க. அந்த ஓட்டை என்னன்னு கேட்டீங்கன்னா, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட ஆணோ பெண்ணோ கலந்து இருக்கலாம், அவர்களுக்கு எந்த சட்டமும் தடை போடாது அப்படின்ற ஒரு ஓட்டையை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. வாழுங்க, நல்லபடியா வாழுங்க, நான் வேணாம் சொல்ல, அது உங்க இஷ்டம். நீங்க எதனா ப்ரொவைட் பண்ணுங்க, எதனா ஆர்கனைஸ் பண்ணுங்க, எப்படி வேணா நடத்திக்கங்க. எங்களை அன்ஆர்கனைஸ்டு நீங்க சொல்லாதீங்க. எங்களை அன்ஆர்கனைஸ்டு சொல்றது உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா? இதை அந்த பர்டிகுலர் உரிமையாளர் அதிலிருந்து அதை அந்த வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். அதை திரும்ப பெறலைன்னா இதற்கான போராட்டம் வேறு வேறு ரூபங்களில் வரும். ஆகும். எட்டு ஒண்ணு மரம் ஆயிடாது இல்லைங்களா? அவங்க அவங்க எதுல எதுல வினையாற்றினார்களோ அதிலேயே நாங்கள் எதிர் வினையாற்றி கொண்டிருக்கிறோம். அவங்க எதுல வினையாற்றினாங்க? மீடியா மூலியமா சொல்லியிருக்கிறாங்க. மீடியால நாங்க பதில் சொல்லியிருக்கிறோம். மீடியா மீடியால திரும்ப மீடியாலேயே அவர் முடிச்சுக்கிட்டாருன்னா முடிச்சிட போறோம். மீடியால அவர் முடிக்கல, வருத்தம் தெரிவிக்கலன்னா அடுத்த கட்டத்துக்கு போக போறோம்.
பிஜி ஹாஸ்டல் உங்க உங்களுக்கு வந்து த- தமிழக அரசு சார்பாக ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறதா சொல்லி சொன்னீங்க. நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க. அது இப்போ எப்படி இருக்கு? அதை விட்டுட்டாங்களா இல்லை மறுபடியும் அதே கண்டினியூ பண்ணுறாங்களா?
இந்த மின் கட்டண உயர்வு, இந்த டேக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து அதிகப்படுத்திருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஏற்கனவே பல கட்ட போராட்டம் அரசுக்கு தெரிவிச்சு கோரிக்கை வச்சிருக்கீங்க. அது எந்த மாதிரி இப்போ ஒரு நிலையில இருக்கு?
இப்போ நாங்க வந்து லாஸ்ட் டைம் லெட்டர் கொடுத்துருந்தோம். லாஸ்ட் டைம் கொடுத்துறதுக்கு எங்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு சின்ன கனி கருணை பார்வை வந்திருக்குது. என்ன கருணை பார்வை வந்திருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த விடுதிகளை நடத்துவதற்கான நடைமுறை சட்டங்கள் எளிமையாக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. எளிமையாக்க, ஏன்னா இது வரைக்கும் அவங்க செவிகளிலே வராது, இன்னைக்கு எளிமையாக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
மேலும் இந்நிகழ்ச்சியில் செயலாளர் வெங்கட சுப்பையா, பொருளாளர் கார்த்திக் மற்றும் சங்க உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.